கொடநாடு வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விசாரணையும் துரிதமாகும் பட்சத்தில் என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் அதிமுக புள்ளிகளுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி சொல்லியே அனைத்தையும் செய்ததாகவும் சயான் மனோஜ் இருவரும் அளித்த வாக்குமூலம் இன்றைய அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமியின் பெயர் இதில் அடிபடுகிறது. அவரது பெயரும் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது. பெயரை சேர்த்ததர் டென்ஷனின் உச்சத்திற்கே சென்று விட்டார். ஆவேசமாக பேட்டிகளை தந்தார். தனியாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இது எதுவுமே அவருக்கு கை கொடுக்கவில்லை. முக்கியமாக பாஜக மேலிடம் எடப்பாடிக்கு இந்த விஷயத்தில் உதவவில்லை என்றே சொல்கிறார்கள். அதனால் நாலா பக்கமும் சிக்கல் சூழ்ந்திருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு விழி பிதுங்கி இருப்பதாகவே கூறப்படுகிறது. இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை குற்றமற்றவர் என்று எப்படி விடுவித்துக் கொள்ளப் போகிறார், அது வரப்போகும் தேர்தல்களில் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் போக போகத்தான் தெரிய வரும்.